அருட்பெரும் ஜோதி ஆலவாய் அம்மை அகிலாண்ட ஈஸ்வரி அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசங்கரி திரிசூலி பவதாரிணி சிம்மவாகினி மகிஷாசுரமர்த்தினி அபிராமி தேவி அம்மையே, உன் திருப்பொற்பாத கமலங்களே சரணம். அபிராமி அந்தாதி முதல் பாடல். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. விழுத்துணையே. அபிராமி அந்தாதி பாடல்கள் ஒரு செய்யுள் முடியும் இடத்தில் முடியும் வார்த்தையில் அடுத்த செய்யுள் தொடங்கும். அந்தாதி, அந்தம் ஆதியாகி நிற்பதனால் அந்தாதி. அந்தம் என்றால் முடிவு. முடிவு மறுபடியும் இன்னொரு செய்யுளுக்கு ஆதியாக முதலாவதாக தொடக்கமாக ஆகி இருப்பதால் இது அந்தாதி செய்யுளாகும். அபிராமி அந்தாதியின் பாடல்கள் எல்லாம் இப்படி இப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் பாடலின் அர்த்தம் இப்பொழுது பார்க்க போகிறோம். விழுத்துணையே என்று முடியும் முதல் பாடல். ஞானமும் நல்வித்தையும் பெறுவதற்கு இப்பாடலை பாடுவது உத்தமம். விழுத்துணையே. இப்போ உலகத்தில் பணங்காசு இருந்தாக்க நிறையா சொந்த பந்தங்கள்லாம் வந்து கூடும். ஏதாவது துன்பம் கஷ்டம் அப்படின்னா எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. இந்த உலகத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம விழும்போது நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு தோள், அதுதான் ரொம்ப ரொம்ப தேவை. எவ்வளவு பணம் இருக்குது, நல்ல வித்தைகள் இருக்குது, எதுவாக இருந்தாலும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நமக்கு தோள் கொடுத்து தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு நபர் கண்டிப்பாக வேணும். அதுவே இந்த மனிதர்களை நம்பக்கூடாது. மகாசக்தியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால தான் முதல் பாடல்லையே அபிராமி பட்டர் விழுத்துணையே, அப்படின்னு அம்மாவை, நீ தான் எனக்கு என்னுடைய கஷ்டத்துக்கு, என்னுடைய துன்ப நேரங்களில் நான் விழும்போது எனக்கு துணையாக தோள் கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு நபராக, ஒரு ஆளாக நீ இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி வச்சு கூப்பிட்ருக்காரு. உதிக்கின் அந்த மாதிரி ஆள் அவங்களுடைய அவங்களுடைய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். காலையில் பார்க்குற சூரியன் எப்படி இருக்கும்? சுட்டெரிக்காது நம்மளை, நம்ம கண்களாலே பார்க்க முடியும். நல்ல செந்நிறமாக இருக்கக்கூடிய சூரியன் எப்படி இருக்கும்? ஒரு பந்து மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உச்சியில் பொட்டு வைத்திருக்கக்கூடியவளே, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். பக்தி வந்து உணர்வு மூலமாக தான் கிடைக்கும், வேறு எதுனாலையும் கிடைக்காது. பணம் காசு செலவு பண்ணுறது, பூஜை பண்ணுறது அதிலெல்லாம் கிடைக்காது. நிறைய வேண்டுதல், பிரார்த்தனை எல்லாம் பண்ணாலும் உணர்வு இருக்கணும். அந்த உணர்வு இருந்தால் தான் பக்தி கிடைக்கும். அதை சொல்லும்போது தான் உணர்வு ரொம்ப முக்கியங்கிறதுனால தான் இந்த இடத்துல உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. மாதுளம் போது, மாதுளம் மொட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிறத்தை உடையவள். மலர்க்கமழை துதிக்கின்ற மின்கொடி, துதிக்கின்ற மின்கொடி. மலர்க்கமலை, தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய சிவந்த மாதுளம்பூ மொட்டு மாதிரி இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியும் துதிக்கின்ற வணங்குகின்ற மின்னல் கொடி போன்ற, மின்னல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கொடியை போன்ற உருவத்தை உடையவள் அப்படின்னு சொல்கிறாரு. மென்கடி குங்கும தோயம் என்ன, குங்குமத்திலேயே தேகத்தை படைத்தவள், குங்கும நிறத்தில் தேகத்தை படைத்தவள். விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணை. அப்படி இருக்கின்ற அபிராமி தான் என்னுடைய துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கு நேரத்தில் விழுத்துணையா, கொழுக்கொம்பா தாங்கி பிடிக்கக்கூடிய தோலை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு துணையா அபிராமி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.